வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தப்பியோடிய நபர் படுகாயமுற்ற குடும்பஸ்தர் பலி. கருப்பு யூலை வாரத்தை மறைக்காமல் அதனை சகலரும் அனுஷ்டிக்கும் பொதுவான தினமாக்குங்கள், கஜேந்திரகுமார் எம்பி வலியுறுத்து. ரோஹிதவின் மகள் சரணடையாவிட்டால் சொத்துக்கள் முடக்கப்படும், போலீசார் எச்சரிக்கை. மின்சார சபை சட்டமூலத்தை தன்னிச்சையாக நிறைவேற்ற மின்சக்தி அமைச்சர் முயற்சி, மரிக்கார் குற்றச்சாட்டு. உலக தரவரிசையில் முன்னேற்றம் கண்ட இலங்கை கடவுச்சீட்டு. மயிலிட்டியில் ஆறு மீனவர்களுடன் சென்ற படகு மாயம். ஷாருக் கானுக்கு பதிலாக கிருத்திக் ரோஷன், குதூகலத்தில் இலங்கை ரசிகர்கள். அரசியல் உத்தரவுகளுக்கு அமைய செயல்பட்ட தேசபந்துவின் தற்போதைய நிலை சம்பிக்க சுட்டிக்காட்டு. வவுனியா ரயில் நிலையம் அருகில் திடீரென தீப்பரவல். எனது படத்தை பிரசுரித்து இனவாதத்தை தூண்டும் ஆளும் கட்சி தமிழ் எம்பிக்கள் சபையில் ஹெக்டர் அப்புகாமி வாக்குவாதம். தெஹிவளையில் அதிகாரியொருவர் மீது கொலை முயற்சி, தப்பியோடிய துப்பாக்கிதாரிகள்.
கருப்பு ஜூலை வரலாற்றை மறைக்க முயலாமல் அதனை சகலரும் அனுஷ்டிக்கும் பொதுவான தினமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வடக்கு கிழக்குக்கு வெளியே தமிழர்கள் கொல்லப்பட்டனர். குறிப்பாக கொழும்பில் பலர் கொல்லப்பட்டனர். இராணுவ மற்றும் போலீசாரின் தலைமையில் அரச உதவி பின்னணியில் தமிழ் குடும்பங்கள் உயிருடன் எரிக்கப்பட்டன. அது மறக்க முடியாத சம்பவங்கள். சிங்களவர்களிடையே இருந்த நல்லவர்கள் தமிழர்களை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுத்தனர். அந்த சம்பவங்கள் இடம்பெற்ற நாளையே தமிழர்கள் அனுஷ்டிக்கின்றனர். எனினும் இன்னும் இதனை சகலரும் அனுஷ்டிக்கும் பொதுவான நாளாக அறிவிக்க முடியவில்லை. அதேபோன்று இதுவரையில் இன்னும் எந்த அரசும் உத்தியோகபூர்வமாக மன்னிப்பு கோரவும் இல்லை. ஜேவிபியும் இதில் குற்றவாளியே. கருப்பு ஜூலையை வரலாற்றிலிருந்து மறைக்க முயற்சிக்கின்றனர். ஆனால் அதனை மறைக்க முடியாது. ஏன் தமிழ் மக்கள் ஆயுதம் ஏந்த வேண்டி ஏற்பட்டது என்பதை பாருங்கள். அதனை பயங்கரவாதம் என்று கூற முடியாது. அவ்வாறு நான் கூற மாட்டேன். பாதுகாப்புக்காக மக்கள் அதனை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் நீங்கள் தான் பயங்கரவாதம் போன்று செயல்பட்டீர்கள் என்றார்.
பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளும் அவரது கணவரும் விரைவில் சரணடையாவிட்டால் அவர்களது சொத்துக்களை முடக்க நீதிமன்ற உத்தரவை பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அவர்கள் தங்கியிருக்கலாம் என கூறப்படும் பல இடங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும், ஆனால் அவர்கள் எந்த இடத்திலும் இருப்பது உறுதியாகவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். சட்டவிரோதமாக நாட்டிற்குள் ஜீப் வாகனம் ஒன்றை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பான வழக்கில் குற்றவாளிகளாக கருதப்படும் இருவரும் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனுடன் தொடர்புடைய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் மகன் தற்போது நீதிமன்றம் மூலம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டம் அதிபரின் ஆலோசனையுடன் நிறைவேற்ற வேண்டிய மின்சார சபை திருத்த சட்ட மூலத்தை மின்சக்தி அமைச்சர் தன்னிச்சையாக நிறைவேற்ற முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பாராளுமன்றத்தில் இலங்கை மின்சார சபை திருத்த சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் இயலாமை இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு, மின்சார சபை உள்ளிட்ட பல முக்கிய தரப்பினரை அழைத்து இந்த சட்ட மூலத்தில் காணப்பட்ட சிக்கலான விடயங்களை நிவர்த்தி செய்து கொடுத்துள்ளோம். இதன்போது இரு காரணிகள் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமையவே செயல்படுத்தப்பட வேண்டும் என்று தீர்மானமும் எடுக்கப்பட்டது. ஆனால் தற்போதுள்ள மின்சக்தி அமைச்சர் தன்னிச்சையாக அவரது விருப்பத்திற்கு அமைய இந்த சட்ட மூலத்தை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் காஞ்சன விஜயசேகர சமர்ப்பித்த அதே சட்ட மூலத்தையே தற்போதைய அரசாங்கமும் சமர்ப்பித்துள்ளது. இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு தொழிற்சங்கங்கள் கால அவகாசம் கோரியும் ஏழு மாதங்கள் கடந்தும் அமைச்சர் அவர்களை சந்திக்க தயாராக இல்லை என்றார்.
இலங்கை கடவுச்சீட்டு உலகத்தர வரிசையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளது.
அதன்படி தொன்னூற்றி ஆறாவது இடத்திலிருந்து தொன்னூற்றி ஓராவது இடத்திற்கு ஐந்து இடங்கள் முன்னேறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டின்படி முன் விசா இல்லாமல் தங்கள் பிரஜைகள் நுழையக்கூடிய இடங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாடுகளை தரவரிசைப்படுத்தியுள்ளது. ஜப்பான் மற்றும் தென்கொரியாவின் கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் நூற்றி தொன்னூறு நாடுகளுக்கு விசா இல்லாத பயணத்துடன் இரண்டாவது இடத்தில் உள்ளனர். இந்தியா எட்டு இடங்கள் முன்னேறி எண்பத்தி ஐந்தாவது இடத்திலிருந்து எழுபத்தி ஏழாவது இடத்திற்கு உயர்ந்துள்ளது. வெளியிடப்பட்ட சமீபத்திய உலகளாவிய தரவரிசைப்படி ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாகிஸ்தானின் கடவுச்சீட்டு தொடர்ந்து கீழே உள்ளது. எனினும் ஈராக், சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தானை விட முன்னணியில் உள்ளது.
யாழ்ப்பாணம் மயிலிட்டியிலிருந்து ஆழ்கடல் மீன்பிடிக்காக நான்கு நாட்களுக்கு முன்னர் ஆறு பேருடன் சென்ற படகு இதுவரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறையை சேர்ந்த நீண்ட நாள் படகில் ஆறு கடற்றொழிலாளர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மயிலிட்டி துறைமுகத்திலிருந்து பயணித்துள்ளனர். இவ்வாறு கடற்றொழிலாளர்களுடன் பயணித்த படகு இன்று அதிகாலை வரை கரை திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த நபர்கள் தொடர்பில் தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என குறிப்பிடப்படுகிறது.
Bollywood super star Hrithik Roshan இலங்கை வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் விருந்தகத்தின் பிரமாண்ட திறப்பு விழாவிற்காக Bollywood super star Hrithik Roshan இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாம் திகதியன்று குறித்த திறப்பு விழா இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் ஷாருக் கான் பங்கேற்கவிருந்த நிலையில் அவரின் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்தே ஹிருத்திக் ரோஷன் குறித்த நிகழ்விற்காக இலங்கை வருகை தரவுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது.
தேசபந்து தென்னகோன் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம் மிக சிறந்ததாகும். அரசியல் இலக்குகளை அடைவதற்கு போலீஸ் அதிகாரம் பயன்படுத்தப்பட்டால் என்னவாகும் என்பதற்கு தேசபந்து விவகாரம் சிறந்த உதாரணமாகும் என முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், போலீஸ் மா அதிபரை பதவி நீக்குவதற்கான விதிமுறையை நீக்குவதற்கு பாராளுமன்றுக்கு அதிகாரம் உள்ளது. அதற்கமையவே ஒரு முறையான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு அவர் அந்த பதவியை வகிக்க தகுதியற்றவர் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் சிறந்த தீர்மானம். தேசபந்து பல சந்தர்ப்பங்களில் சட்டத்திற்கு அமைய செயல்படவில்லை. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அவர் அரசியல் உத்தரவுகளுக்கு அமையவே செயல்பட்டார். எனவே அவரது இந்த விவகாரம் இன்றைய அரச உத்தியோகத்தர்களுக்கு சிறந்த பாடமாகும். தேசபந்து இன்று தனித்து விடப்பட்டிருக்கின்றார். மேலும் அரசாங்கம் பாராளுமன்ற செயல்முறைகளிலும் போலீஸ் ஆணைக்குழுவின் சுதந்திரத்திலும் தலையிடுமாயின் அது தவறாகும். இவற்றை கருத்திற்கொண்டு பொருத்தமான தகுதியான ஒருவரை அடுத்த போலீஸ் மா அதிபராக நியமிக்க வேண்டும் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
வவுனியா ரயில் நிலையம் அருகிலிருந்து மரம் ஒன்று திடீரென தீப்பரவல் ஏற்பட்ட நிலையில் மாநகர சபை தீயணைப்பு பிரிவு விரைந்து செயல்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர்.
குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. வவுனியா ரயில் நிலையத்திற்கு சொந்தமான விடுதிகள் மற்றும் புகையிரத நிலைய பகுதி என்பன துப்புரவு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வவுனியா ரயில் நிலையம் அருகில் இருந்த மரம் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இதனை அவதானித்தவர்கள் உடனடியாக வவுனியா மாநகர சபைக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு பிரிவினர் நீரை விசிறி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர்.
நாடு முழுவதும் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட இருபது காட்டு யானைகளுக்கு வனவிலங்கு அதிகாரிகள் சிகிச்சை அளித்து வருவதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சிகிச்சை பெற்று வரும் காட்டு யானைகளில் பெரும்பாலானவை துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் மற்றும் பொறியில் சிக்கியதன் காரணமாக காலில் காயமடைந்த யானைகள் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி அனுராதபுரம் வனவிலங்கு வலயத்தில் எட்டு காட்டு யானைகளும், பொலனறுவை வனவிலங்கு வலயத்தில் நான்கு காட்டு யானைகளும், வடமேல் வனவிலங்கு வலயத்தில் மூன்று காட்டு யானைகளும், ஊவா வனவிலங்கு வலயத்தில் ஐந்து காட்டு யானைகளும் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை திகம்பதக பகுதியில் பதிவான மூன்று காட்டு யானைகள் உயிரிழந்தமை குறித்து விசாரணை நடத்துவதற்கு தேவையான தொழில்நுட்ப மற்றும் பிற உதவிகளை வழங்குமாறு பதில் பொலிஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் ரஞ்சன் மாரசிங்க தெரிவித்துள்ளார்.
பெண்கள் மதுபானம் வாங்கவும் மதுபானம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடவும் அனுமதி கோரி பெண்ணிய ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை உயர்நீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்துள்ளது.
பெண்கள் எந்தவொரு உரிமம் பெற்ற விற்பனை நிலையத்திலிருந்தும் மதுபானம் கொள்வனவு செய்யவும், மதுபான உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களில் பணிபுரியவும், சில்லறை விற்பனை நிலையங்களில் மதுபானம் அருந்தவும் அனுமதிக்கும் புதிய வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டதை தொடர்ந்தே இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதன் மூலம் முன்னைய வர்த்தமானி திருத்தியமைக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை சட்டம் இப்போது மதுபான விற்பனை, உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்பாக பெண்களுக்கு சம உரிமைகளை அங்கீகரிக்கிறது என்று உயர் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் முன்னைய கட்டுப்பாடுகளை ரத்து செய்து புதிய வர்த்தமானியை அரசு வெளியிட்டுள்ளமையால் தமது மனுவை தொடர விரும்பவில்லை என்று மனுதாரர்கள் தரப்பு நீதிமன்றத்திற்கு தெரிவித்தது.
சந்தையில் தக்காளி விலை வேகமாக சரிந்து வருவதால் கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதாக தக்காளி உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஒரு கிலோகிராம் தக்காளியை பதினைந்து ரூபா முதல் இருபது ரூபா வரை வர்த்தகர்கள் கொள்வனவு செய்வதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வெளிமடை, எல்ல, அடம்பிட்டி, நெலுவ, ஹாலிஎல, பண்டாரவளை உள்ளிட்ட பல பகுதிகளில் தற்போது தக்காளி அறுவடை நடைபெற்று வருகிறது. கடந்த காலங்களில் ஒரு கிலோகிராம் தக்காளி தொள்ளாயிரம் ரூபா முதல் ஆயிரம் ரூபா வரை விற்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தம்புத்தேகம பொருளாதார நிலையத்தில் தினமும் ஐநூறு கிலோ வாழைப்பழங்கள் அகற்றப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். வாழைப்பழங்கள் அதிகமாக இருப்பதாலும் வாழைப்பழ விற்பனை குறைந்ததாலும் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
எனது புகைப்படத்தை பிரசுரித்து இனவாதத்தை தூண்டும் வகையில் தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயல்பட்டுள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த நாடாளுமன்ற அமர்வில் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் உரையாற்றுகையில் அவரின் தமிழ் மொழியை கேலி செய்து அவமதித்ததாக தெரிவித்து தன்னுடைய புகைப்படத்தை சமூக ஊடகங்களில் பிரசுரித்து விமர்சித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். அவர்களின் இவ்வாறான செயல்பாடு நாட்டில் இனங்களுக்கிடையில் பாரிய இனவாதத்தை தூண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை தாம் தமிழையும் தமிழ் மொழியையும் மதிக்கிறோம் எனவும், ஆகவே தாம் அவரின் மொழியை அவமதிக்கவில்லை எனவும் கூறியிருந்தார். அதன்போது சபாநாயகர் அவர் பேசுவதை தடுத்து நிறுத்த முற்பட்ட போது அவர் சபாநாயகருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எனக்கு ஒரு நிமிடம் தாருங்கள் சபாநாயகர் அவர்களே. கடந்த முறை நாங்கள் கடற்றொழில் அமைச்சரிடம் கேள்வி கேட்டபோது ஒரு சிறு சம்பவம் இடம்பெற்றது. அந்த இடத்திலே நாங்கள் மிக தெளிவாக தமிழ் உறுப்பினர்களை மதிக்கிறோம், தமிழர்களை மதிக்கிறோம், தமிழ் மொழியை மதிக்கிறோம். ஆகவே தமிழ் மொழி தொடர்பாக பிரச்சனை எங்களுக்கு இல்லை. ஆனால் அவர்கள் உண்மையில் அவர்களுடைய இரண்டு தமிழ் உறுப்பினர்கள் என்னுடைய புகைப்படத்தையும் பிரசுரித்து இது இந்த பிரச்சனையோட தொடர்புடைய இல்லை, தொடர்புடையது. நான் இதை எங்கு போய் சொல்வது, இதை எங்கு போய் சொல்வது சபாநாயகர் அவர்களே? வீதியில் இறங்கி சொல்லவா, மீடியாவில் சொல்லவா, போய் எங்க போய் சொல்வது, எங்கு போய் சொல்வது? சிறப்புரிமை கேள்வியா கேளுங்கள். அப்படி சொல்ல வேண்டாம், அப்படி சொல்ல வேண்டாம். நீங்கள் ஏன் இப்படி அநீதியாக நடந்து கொள்கிறீர்கள்? நான் சொல்ல போவது இன்னும் ஒரு பிரச்சனை, தயவு செய்து கேளுங்கள். ஆகவே அப்படி என்னுடைய புகைப்படத்தை பிரசுரித்து இப்படியான செய்தியை பிரசுரித்தால் தமிழ் மக்கள் மத்தியிலே சிங்கள உறுப்பினருடைய புகைப்படத்தை பிரசுரித்து இப்படி செய்தால் இங்கே இனவாதம் எழும்பும். இது பாரதூரமான பிரச்சனை. ஆக இப்படித்தான் இனவாதம் இந்த நாட்டிலே உருவானது, தலையெடுத்தது.
தெஹிவளை கல்கிஸ்ஸ நகர சபையின் சுகாதார நிர்வாகி ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
தெஹிவளை எஸ்டிஎஸ் ஜெயசிங்க மைதானத்திற்கு அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்துள்ளனர். குறித்த வேளையில் துப்பாக்கி சுடாததால் அந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு தாக்குதல்காரர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலை முன்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற தாக்குதலில் படுகாயமுற்ற குடும்பஸ்தர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார்.
சுதுமலை மத்தி மானிப்பாயை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய நே சர்வேந்திரன் என்பவரே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்தார். தாவடியில் அமைந்துள்ள மதுபான கடைக்கு அருகில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மதுபோதையில் இருந்த இருவருக்கிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியதில் கூரிய ஆயுதத்தால் குறித்த நபர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன்போது படுகாயமடைந்த நபர் மயக்கமடைந்து வயிறு மற்றும் இடது கையில் பலத்த காயங்களுக்குள்ளாகி சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் சந்தேக நபர்கள் இன்னும் அடையாளம் காணப்படாத போதும் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.